அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அள்ளித்தந்து இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் நிறைவுடைய வாழ்வளித்து இந்நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான கட்டுப்பாடு நீங்கிவிட்ட போதிலும் தொல்லைகள் நீங்கவில்லை. அதைவிட கடுமையான இன்னல்கள் வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தன. அப்போது அபூ தாலிப் நோயுற்றார். அவருடைய உடல் நிலைமை மிகவும் மோசமடைந்தது. அவர் உலகை பிரிய வேண்டிய நாட்கள் வந்து விட்டதாக குறைசிகள் கருதினர். எனவே அவர் இறப்பதற்கு முன் தங்களுக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையே எழுந்துள்ள பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுமாறு வேண்டுவோம் என முடிவு செய்தனர். ஏனெனில் அபூ தாலிப் இறந்த பிறகு அன்னலாருடன் கடுமையாக நடந்து கொண்டால் அவர் உயிரோடு இருக்கும்போது துணிச்சல் பெறாதவர்கள் அவர் இறந்த பிறகு சிங்கங்களாக மாறிவிட்டனர் என அரபு மக்கள் கேலி பேசுவார்களே என குறைசிகள் அஞ்சினர். மரணப்படுக்கையில் இருந்த அபூ தாலிபை சில முக்கிய குறைசி தலைவர்கள் சந்தித்தனர். அபூ தாலிப் அவர்களே, நாங்கள் தங்களை எவ்வளவு மதிக்கிறோம் என்பதை தாங்களே அறிவீர்கள். தங்கள் சகோதரர் மகனின் விஷயத்தில் நீங்களே நீதி வழங்கிவிட வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய மார்க்கத்தை பற்றி எதுவும் கூறாதவாறு அவரை கட்டுப்படுத்துங்கள். நாங்களும் அவருடைய மார்க்கத்தை பற்றி எதுவும் கூற மாட்டோம் என குறைசிகள் கூறினர். அபூ தாலிப் உடனே அன்னலாரை அழைத்து குறைசிகள் கூறுவதை எடுத்துரைத்தார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், நீங்கள் அனைவரும் ஒரே ஒரு சொல்லை கூறிவிடுங்கள், அது போதும் எனக்கு. நான் உங்களிடம் வேறு எதையும் கேட்க மாட்டேன் என்றார்கள். இதை கேட்ட குறைசிகள் ஒரு சொல்லென்ன பத்து சொற்கள் கூட கூற தயார்தான். என்னதான் அந்த சொல் என கேட்க, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் கூறுங்கள், வேறெதையும் நான் உங்களிடம் கேட்கவில்லை என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்தார்கள். இதை கேட்டதும் குறைசிகள் கோப வேஷத்துடன் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். நாம் சொல்லும் எதையும் இவர் கேட்பதாக தெரியவில்லை, இனி இவரை யார் என்ன வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள் என பேசிக்கொண்டு அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு சென்றனர். அவர்கள் சென்ற பிறகு அபூ தாலிப் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அன்பு மகனே, நீங்கள் அவர்களிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லையே, ஒரே ஒரு சொல்லை கூறுங்கள் என கூறியவுடன் ஏன் அவர்கள் நிலை குலைந்து போனார்கள் என கேட்டார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அருமை தந்தையே, அவர்கள் சொல்ல மறுத்த ஒரு சொல்லை நீங்கள் சொல்லுங்கள், மறுமையில் நான் உங்களுக்கு சாட்சி கூறுவேன். கருணையுள்ளம் கொண்ட அன்பு தந்தையே, லா இலாஹ இல்லல்லாஹு என்று மட்டும் கூறுங்கள் போதும் என்றார்கள்.
மகனே, நீங்கள் சொல்வதை நான் சொல்லிவிட்டால் அரேபியர்கள் நான் மரணத்துக்கு பயந்து செயல்பட்டதாக குத்தி பேசுவார்கள். அந்த பயம் மட்டும் இல்லையேல் அவர்களுக்கு முன்பே நீங்கள் சொல்வதை நான் சொல்லியிருப்பேன். நான் நம் முன்னோரின் மதத்திலேயே இருந்து மரணிக்கிறேன் என்றார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய தந்தை மீது அளப்பரிய பாசம் இருந்தது. உலக வாழ்க்கையில் வெற்றி பெற்றது போல் மறுமையிலும் அவர் வெற்றியாளராக திகழ வேண்டுமென அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் அன்னலார் மிகவும் வருந்தினார்கள். அன்னலார் பெரிதும் கவலைப்பட்டு கொண்டிருந்த போது இறைவனுடைய அறிவிப்பு வந்தது. நபியே, நீர் விரும்புகின்றவருக்கு நேர்வழி காட்டிட உம்மால் முடியாது. ஆயினும் அல்லாஹ் தான் நாடுவோருக்கு வழிகாட்டுதலை அளிக்கின்றான். மேலும் வழிகாட்டுதலை பெறக்கூடியவர்களை அவன் நன்கறிகின்றான். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவுபவராகவும் அவர்களின் ஆதரவாளராகவும் துன்பத்தை தீர்ப்பவராகவும் இருந்த அபூ தாலிப் இறந்தபோது குறைஷிகளின் அநீதிகளுக்கு நடுவே அன்னலார் தன்னந்தனியாக விடப்பட்டார்கள். அபூ தாலிப் இறந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை, மற்றொரு துன்ப நிகழ்ச்சி நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன்பத் துன்பங்களில் பங்கேற்ற நம்பிக்கைக்குரிய மனைவி ஹதிஜா ரலி மரணமடைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பையும் பாசத்தையும் பொழிந்த கதிஜா ரலி அவர்கள் அன்னலாரை எந்நேரமும் இதயத்தில் ஏந்தி பாசத்தோடு வாழ்ந்த கதிஜா ரலி அவர்கள் தொடக்க நாள் முதல் அன்னலாருக்கு துணை நின்று நம்பிக்கை இழக்கும் நேரத்திலும் ஆறுதல் அளித்த ஹதிஜா ரலி இறை செய்தியை கேட்டவுடன் முதன் முதலில் இஸ்லாத்தை தழுவிய கண்ணின் மணியான ஹதிஜா ரலி இறைவனே சலாம் சொல்லி அனுப்பி சுவனபதியில் முத்து மாளிகை கிடைக்கும் என்ற நற்செய்தி அறிவிக்கப்பட்ட கதிஜா ரலி ரமலான் மாதத்தில் விண்ணுலகு எய்தினார். அப்பொழுது அவர்களுக்கு வயது அறுபத்தி ஐந்து. அன்னையார் ஹஜீன் என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கபரில் இறங்கி நல்லடக்கம் செய்தார்கள். அபூ தாலிப், கதிஜா ரலி இருவரும் இறந்து விட்டார்களா? இல்லை, அன்னலாரின் உள்ளத்தில் வாழ்ந்தார்கள். நபி பட்டம் பெற்ற பத்தாவது ஆண்டான அது துன்பங்கள் சூழ்ந்த ஆண்டு. அன்னலாருக்கு பெருந்துணையாக நின்ற அவர்கள் மறைந்து விட்டாலும் இஸ்லாத்தின் ஒளி மக்காவுக்கு வெளியில் நன்கு பரவத் தொடங்கிவிட்டது. இவர்கள் அல்லாஹுவின் ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்துவிட விரும்புகின்றார்கள். ஆனால் அல்லாஹுவின் முடிவு என்னவெனில் தன் ஒளியை முழுமையாக பரப்பியே தீர்வது என்பதாகும். இறை நிராகரிப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரியே. அல் குர்ஆன். இஸ்லாமிய பேரொளி இணை வைப்பாளர்கள் ஊதி அணைத்துவிடும் விளக்கல்ல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதிகமா குறைவா, பலம் உடையவர்களா பலம் அற்றவர்களா என்பதல்ல பிரச்சனை.
இறை நிராகரிப்பாளர்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் இறைவனுடைய பேரொளியே மேலோங்கும் என்பது அவனுடைய தீர்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதை பரப்புவதை விட்டுவிட வேண்டுமென இறை நிராகரிப்பாளர்கள் பெரும் முயற்சி மேற்கொண்டனர். அன்னலார் இஸ்லாமிய பிரச்சாரத்தை விட்டுவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இஸ்லாமிய தீபத்தை அணைத்துவிட தொடர்ந்து முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காதது எதிரிகளுக்கு மாபெரும் அடியாக இருந்தது. அவர்கள் குழம்பி போய் இருந்தனர். என்ன செய்வது, வேறு எவ்வழிகளெல்லாம் அன்னலாரை எதிர்ப்பது, என்னென்ன திட்டங்கள் தீட்டுவது என்று அவர்கள் யோசித்தனர். இந்நிலையில்தான் அபூ தாலிப் மறைந்து விட்டார். அன்னலாருக்கு உதவுபவராகவும் கேடயமாகவும் விளங்கிய அபூ தாலிப் இறந்துவிட்டார். துன்பப் புயலை தடுக்கும் உறுதியான சுவராக திகழ்ந்தார். குடும்பம் முழுமைக்கும் உயிர் நாடியாக இருந்த அவர் தம் குலத்தார் அனைவரையும் கட்டி காக்கக்கூடியவராக வாழ்ந்தார். அவரை யாரும் விரும்பினர். அவர் மூலமாகவே மக்கள் அன்னலாருக்கு துணை புரிந்தனர். அன்னலாரை நடுநாயகமாக வைத்தனர். அபூ தாலிப் இருந்த இடம் காலியாக எதிரிகளுக்கு பாதை திறந்தது. அன்னலாரை நோக்கி கொடுமையினும் புயல் வீசத் தொடங்கியது. எதிரிகள் தங்கள் மனப்புழுக்கத்தை வெளிக்காட்டி ஈவு இரக்கமின்றி நடக்கத் தொடங்கினர். அன்னலாரிடம் கடுமையாக நடந்து கொள்வதில் புலியாக மாறினர். அளவுக்கு அதிகமாக அன்னலாரை தாக்குவதில் அவர்கள் போட்டி போட்டு கொண்டனர், பெருமை பேசினர். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவில் தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது தீய எண்ணம் கொண்ட ஒருவன் அன்னலார் மீது ஆட்டுக்குடலை கொண்டு வந்து போட்டுவிட்டான். அகிலத்தின் அருட்கொடையான அன்னலார் இந்த தீய செயல்களுக்கு என்ன எதிர்வினை புரிந்தார்கள் தெரியுமா? அந்த தீயவனை ஏசினார்களா, சபித்தார்களா? இல்லை. அவர்கள் அத்தீயவனை நோக்கி, முனாபுடைய வம்சத்தாரே, அண்டை வீட்டாருடன் இவ்வாறுதான் நடந்து கொள்வதா என்று மட்டும் கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு வம்பன் தலையின் மேல் மண்ணை கொட்டினான். மண் தலையோடு வீட்டுக்கு வந்த அன்னலாரை கண்டு அழுது பொதும்பிய மகள் ஃபாத்திமா ரலி கழுவுவதற்காக ஊற்றிய தண்ணீரோடு சூடான கண்ணீரும் வீழ்ந்தது. குறைசியரின் தீய நடத்தை மகளின் இதயத்தை துளைத்து புண்ணாக்கியது. இதை கண்ட அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகளே அழாதே, இறைவன் உன் தந்தைக்கு உதவி செய்வான் என மகளுக்கு ஆறுதல் கூறினார்கள். அபூ தாலிப் இறந்த பிறகு சில நாட்கள் அமைதியாக இருந்த அபுலஹப் முன்னை விட அதிகமாக தொல்லைகள் கொடுக்க ஆரம்பித்தான். அவனும் அவனுடைய மனைவியும் அன்னலாருக்கு மூச்சு முட்டும் அளவுக்கு கேடுகள் புரிந்தனர். அபுஜஹ்லோ அன்னலாருக்கு துன்பம் விளைவிக்க இரவு பகலென பாராமல் தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பான். சில சமயம் குண்டர்களை அனுப்பி வைப்பான். அவர்களும் அன்னலாருக்கு கொடுமை புரிவார்கள்.
அன்னலார் கௌபாவுக்கு தொழ வந்தாலோ அல்லது தவாபு செய்ய நாடினாலோ காணும் ஈனர்கள் கடுமையாக நடந்து கொள்ள எண்ணுவார்கள், கொன்றுவிடவும் திட்டம் வகுப்பார்கள். இது போன்ற சூழ்நிலைகளில் அபூபக்கர் ரலி அவர்கள்தான் எதிரிகளை தடுப்பார்கள், அவர்களின் தகாத செயல்களை கண்டிப்பார்கள். ஒருவர் என் இறைவன் அல்லாஹ் என்று கூறுகிறார் என்பதற்காக நீங்கள் அவரை கொல்லப் போகிறீர்களா? அவரோ அல்லாஹ்விடமிருந்து தெளிவான சான்றுகளை கொண்டு வந்துள்ளார் என்று அபூபக்கர் ரலி கூறி அரணாக நின்றார். இறுதியில் குறைசிகள் அபூபக்கர் ரலி அவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினார்கள். ஒருவர் இருவரல்ல, பலரும் சேர்ந்து தாக்கினார்கள். வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கண்டபடி அடித்தார்கள். குறைசிகள் தங்கள் மனம் போனபடி தீய செயல்கள் புரிவதற்காகவே முஸ்லிம்களை துன்புறுத்தி வந்தார்கள். ஆனால் அபூபக்கர் ரலி குறைசிகளுக்கு துணை போகவில்லை. அவர்களால் ஏற்பட்ட தாக்குதல்களை அருமை தோழருக்காக இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார். தன் உயிரை விட அன்னலாரின் உயிர் அவருக்கு மிகவும் உவப்பாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தமும் கவலையும் தோய்ந்த தொனியில், இறைவன் மீது ஆணை, அபூ தாலிப் உயிரோடு இருக்கும் வரை குறைசியர் என்னை ஒருபோதும் துன்புறுத்தியதில்லை எனக் கூறினார்கள். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்து கடுமையான கொடுமைகளுக்கு இலக்காக்கிக் கொண்டிருந்தார்கள். இறை நிராகரிப்பாளர்களின் நாவுகளில் இருந்து பாய்ந்த அம்புகள் அன்னலாரின் ஈரலை துளைக்கக்கூடியவையாக இருந்தன. நபி தோழர்களுக்கு இறை நிராகரிப்பாளர்களின் செயல்கள் வேதனை அளிப்பதாக இருந்தன. அன்னலாருக்கோ இருவேறு கவலைகள். ஒன்று அபூ தாலிப், கதிஜா ரலி ஆகியோரின் பிரிவு, மற்றொன்று குறைசிகளின் கொடுமைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.